ஏன்பா அடிக்கிறது முடிவு பண்ணிட்டீங்க, கொஞ்சம் கேப் விட்டு அடிக்கலாம்ல, இப்படியா மூச்சு விட கூட நேரம் கொடுக்காம தொடர்ந்து அடிக்கிறது அப்படின்ற மாதிரி தாவேக்காவுடைய அடுத்த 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 ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாண்டிச்சேரியில ஒரு பர்மிஷனை போடு, அந்த பக்கம் சேலத்துக்கு ஒரு பர்மிஷனை போடு, இந்த பக்கம் காஞ்சிபுரத்துல உள்ளரங்கத்துல ஒரு ஈவெண்ட்டை போடு, எல்லா பக்கமும் ரைட்ல இண்டிகேட்டர் போடு, லெஃப்ட்ல கையை போடு, ஸ்ட்ரைட்டா வண்டியை ஓடு, இங்க கன்ஃபியூஷன்லயே வந்து கடந்து சாவட்டும் அப்படின்ற மாதிரி அவனுடைய அரசியல் மூவ் அப்படின்றது ரொம்ப பரபரப்பா பரபரப்பா போயிட்டு இருக்கு. கரூருக்கு அப்புறம் இவங்கெல்லாம் எழுந்திருக்கவே மாட்டாங்க, அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். கட்சியே கலைச்சிட்டு போய்வாருங்க விஜய்க்கு. விஜய்க்கு வந்து சினிமா தாங்க பிடிக்கும், அரசியல் அவருக்கு செட் ஆகாதுங்க, அனுபவமே இல்லைங்க, இதுலயே வருங்க அவரு முடிஞ்சிட்டாருங்க, ஒரே ஒரு சம்பவம் அது முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நானாடா முடிஞ்சிட்டேன், இந்த முடிக்கிறேன்டா அவங்கள அப்படின்ற மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு நடந்தது. அதை பத்தி நம்ம நேத்தே வந்து ரொம்ப பெருசா பேசியிருந்தோம். ஆனா அவருக்கு கிடைத்த வரவேற்பு தமிழ்நாட்டு அரசியல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் பேச வச்சிருக்கு. என்னடா இது, ஒரு கட்சியில நேத்து வரைக்கும் ஐம்பது வருஷமா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒரு கட்சியில இருந்துட்டு நேத்து ஆரம்பிச்ச ஒரு கட்சிக்கு வந்து இணையறாரு, அதற்கு எதுக்குடா இவ்வளோ ஒரு வரவேற்பு, இது இவ்வளோ பெரிய இது, அதுவும் எம்எல்ஏவை ராஜினாமா பண்ணிட்டு, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு கட்சியில போய் இணையறாரு. இணைஞ்ச மறுநாளும் சொந்த ஊருக்கு வராரு. ஏர்போர்ட்ல இருந்து அவரை வரவேற்று அவருடைய சொந்த ஊர்ல அவ்வளவு பெரிய ஆரவாரம், அவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்கான ஆதரவை தெரிவிச்சு வரவேற்று மேளம், பட்டாசு, மாலை, சால்வன் அவர் வந்து குதூகலப்படுத்தி சரியான முடிவை தான் நான் எடுத்திருக்கேன் அப்படின்றத அவருக்கு உணர்த்திருக்காங்களோ இல்லையோ, சரியான முடிவை செங்கோட்டையன் எடுத்திருக்காருன்னு ஊருக்கே உணர்த்திட்டாங்க. முதல்ல நான் சொன்னல, என்னடா கண்டினியூஸா அடிக்கிறீங்க கேப் விடாமன்றது. என்ன நினைச்சாங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிட்டார், ஓகே ஒரு பத்து நாள் ரெஸ்ட் விட்டுருவாங்க, எல்லாம் ஆரவாரமா அப்படியே ஆஃப் ஆயிட்டு ஒரு டிசம்பர் பதினஞ்சுக்கு மேல வந்து எல்லாம் வேலையை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தா மறுநாள்ல இருந்தே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் சொன்ன கேப் விடாம அடிக்கிறாங்கன்ட்டு. என்ன மறுநாள்ல இருந்து வேலை அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களுடைய நேச்சர், நீங்க எல்லா கட்சியில இருக்கக்கூடியவங்களையும் சாதாரணமா அவர் ரொம்ப இயல்பா வந்து பேசக்கூடியவர், நட்பு ரீதியாக பேசக்கூடியவர். டெல்லி வரைக்குமே அவருக்கு வந்து லிங்க் இருக்கு, நிறைய அனுபவசாலி, பல அமைச்சரவையில இருந்திருக்காரு, பல துறையில வந்து அமைச்சராக இருந்திருக்காரு. அந்த இத்தனை வருஷங்கள்ல ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஒரு மூத்த முன்னோடி, எம்ஜிஆர் அவர்களை தொடர்ந்து, ஜெயலலிதா அவர்களை தொடர்ந்து இப்போ விஜய் அவர்களை நான் வந்து அந்த முதல்வர் நாற்காலியில உட்கார வைப்பேன் அப்படின்னு சூழல் வச்சிருக்காரு இல்லையா? அந்த நிகழ்வை நிறைய பேர் வந்து இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய நட்பு வட்டாரம் எப்படி வேலை செய்யுதுன்னா, என்னன்னா பெரிய வரவேற்பு போல தாவேக்கால இணைஞ்சிட்டீங்களே அப்படின்னு டைரக்டா கேட்காம, என்னண்ணா தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் பெரிய வரவேற்பு போல மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க போல, அப்ப நாங்களும் வந்து இணைஞ்சிட்டா எங்க ஊர்லயும் இப்படி இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குமா, எங்களுக்கும் இவ்வளவு பெரிய ஆஹ் ஓப்பன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கட்சி பேதமே கிடையாது. திமுகவுல இன்னைக்கு பெரிய ப்ரெஷரு, அதிமுகவுக்கு பெரிய ப்ரெஷர், அதோட பெரிய ப்ரெஷர் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன் அவ்வளவு பதட்டப்படுறாங்கன்னு நான் பொறுமையா சொல்றேன்.
இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் பேசி ஒரு முன்னாள் அமைச்சரோ இல்ல முன்னாள் எம்எல்ஏவோ இல்ல முன்னாள் எம்பியோ இல்ல அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாவட்ட நிர்வாகியோ அதிருப்தியில இருப்பாங்கல்ல, இந்த வாரிசு அரசியல் என்னங்க, உதயநிதி வந்த உடனே எல்லாத்தையும் தூக்கி தூக்கி டப்பு டப்புன்னு கொடுக்குறாங்க பாருங்க. பேட்டியார நேர்மையான மனுஷங்க, ரொம்ப திறமையான மனுஷங்க, ரொம்ப சிறப்பா வந்து நிதித்துறையை வந்து ஹேண்டில் பண்ணாருங்க. அவர் ஏதோ பேசிட்டாருன்றதுக்காக அவர் தூக்கி இப்படி டம்மி பீஸ் ஆக்கி உட்கார வச்சிட்டாங்களுங்க. இப்படியெல்லாம் மனசுல வந்து உறுத்தல்களை வச்சுக்கிட்டு ஆட்சியில இருக்கும் அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு சைலண்டா இருக்கக்கூடியவர்கள்லாம் கூட செங்கோட்டையன் கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம். இது ஒருத்தராவது இதே மாதிரி யாராவது ஒருவர் ஒரு நபர் திமுகவுல இருந்து இந்த பக்கம் தவெகவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் பெரிய இடி. எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாது. இந்த வாடகை வாய்களுக்கு என்ன தீனி போட்டாலும் இதை பேசவே முடியாது. எப்படி சமாளிக்கிறது? நம்ம கட்சியில இருந்து போறவங்கள நம்மளே திட்டுறதா? இப்ப செங்கோட்டையன் போனதுக்கு அப்புறம் அவர் பின்னாடி என்ன பின்புலம் தெரியுமா, அவருக்கு என்ன ஒரு இது தெரியுமா அப்படின்னு அவருடைய பேக்ரவுண்ட்லாம் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி நம்ம ஆட்களையே நம்ம வந்து திட்ட முடியாது, கிரிட்டிக்ஸ் பண்ண முடியாது. என்னதான் சொல்லி முட்டு கொடுக்கறது, நம்ம செஞ்சது தவறா அப்படின்றத ஒத்துக்கிறதா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது, அவங்களால சமாளிக்க முடியாது. ஆட்சியை கையில இருந்து தூக்கி கையில தவெக கையில கொடுத்த மாதிரி தான் ஆகி போயிடுமே அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்துல மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் ஸ்டாலின் அவர்களுடைய தலையில வந்து இன்னைக்கு உட்காந்துருக்கு. இந்த பக்கம் அதிமுக, எப்பா ஒருத்தரை நீக்கணும், வழக்கம் போல ஓபிஎஸ் மாதிரி தனியா போய் அவர் எதனா வந்து ஜிமிக்ஸ் காட்டுவாருன்னு பார்த்தாக்கா அதுவும் நடக்கல. இல்ல டிடிவி தினகரன் மாதிரி தனியா போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒரு பக்கம் ஓட்டை பிரிப்பாருன்னு பார்த்தா அதுவும் நடக்கல. என்ன டபக்குன்னு போய் தவெக பக்கம் தாவிட்டாரு. இது அன்எக்ஸ்பெக்டடா இருக்கே. பிஜேபி சைடு போயிருந்தா கூட நம்ம ஏதாவது சமாளிச்சிருக்கலாமே, துரோகின்னு சொல்லி பேசியிருக்கலாமே. இப்ப நீக்கினதுக்கு அப்புறம் தவெகவுக்கு போனது மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் ஆகி போச்சு. ஏன்னா அடுத்தடுத்து அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்கள் என்னடா தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்குமே, நம்ம தலைவரை வந்து திமுக இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கே, நம்ம எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் அவர்களையும் இவங்க வந்து இப்படி கிரிட்டிக்ஸ் பண்றாங்களே, ஜெயிச்சாதான் நம்மளால வாய் திறந்து பேச முடியும், எடப்பாடி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ரொம்ப தவறாவே போய் முடிஞ்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய தவெக தொண்டர்களை கவர் பண்றதுக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் தவெக அதிமுகவை விமர்சிக்காம வந்துகிட்டு இருந்தது. நான் மொதல் நாள்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், தவெக அதிமுகவை பேசலையே, ஏன் பேசல, அப்ப கூட்டணி வைப்பாங்களா, அப்ப அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்காக தான் விஜய் பேச நான் அன்னையில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவருடைய மாஸ்டர் மைண்டு எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, தவெக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதுடைய அந்த தொண்டர்கள் அக் அப்பழுக்கற்ற தொண்டர்களை தன்வயப்படுத்திக்கணும் அப்படின்றதுல முனைப்பு காட்டுற விஜயனா நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன். நிறைய சேனல்ஸ் சிரிச்சாங்க, அது எப்படிங்க வருவாங்க, என்ன நீங்க திட்டாம இருந்தா வந்துருவாங்களாங்க. இப்போ வராங்கல்ல, ஆப்ஷன் கேட் ஓப்பனா இருக்கு, நிறைய பேர் அதிமுகல இருந்து வெளியேறி அங்க போறதுக்கு. அதை வேற அவரே சொல்லிட்டார், முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட நம்ம கூட வர போறாங்க அப்படின்னா அதிமுக அமைச்சர்கள் தான் முன்னாள் அமைச்சர்கள், வேற யார் வர போறா? நிறைய பேர் இங்க அதிருப்தியில இருக்காங்க எடப்பாடி அவர்கள் மேல, வெளிப்படையா சொல்ல முடியல. ஸோ எதிர்கட்சியா இருக்கிறோம், எம்எல்ஏக்களா இருக்கோம், கொஞ்ச நாள் ஓட்டுவோம் அப்படின்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அதற்கான நேரம் வந்துருச்சு. டிசம்பர் இருபதுக்குள்ள பலரும் இங்க வந்து இணைய போறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தலையில ஏறின ப்ரெஷர்.
அடுத்து நாம் தமிழர் கட்சி. என்னடா இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம பாட்டுன்னு தற்கொலைகள் அது இது பேசணுமே, இப்ப என்னடான்னா இது வரைக்கும் நம்மளை பத்தி வாயே திறக்க மாட்டேன்றாங்க. அவங்களெல்லாம் விமர்சிச்சு ஸ்கோர் பண்றாரு, நம்மளை விமர்சிக்காமலே ஸ்கோர் பண்றாரு. ஏற்கனவே நம்ம பக்கம் இருக்கிற பசங்கள்லாம் ஒன்று ரெண்டு பேர் என்னன்னா நீ அன்னைக்கு இப்படி பேசுனா இன்னைக்கு அப்படி பேசுறிய அப்படின்னு மாத்தி மாத்தி கேள்வி கேட்குறாங்க. கொஞ்சம் அறிவு வளர்ந்துருச்சு பசங்களுக்கு வேற. என்னன்னா விஜயை போய் எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் என்னங்க தப்பு பண்றாரு நிறைய நாம் தமிழர் தம்பிகளே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன திமுக கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்களான்னு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன இப்படி வந்து அரசியல் பண்ணிட்டீங்க, அப்ப எப்பதானே நம்ம ஜெயிக்கிறது, கூட்டணி வைங்கன்னு அப்படின்னு அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க விஜய் அவர்களை அரவணைச்சு அவரோட கொள்கை கொள்கைகளோட உடன்பட்டு சில விஷயங்களை சமரசம் செஞ்சுக்கிட்டு கூட்டணி போயிருந்தால் நீங்க எதிர்க்கக்கூடிய திமுகவையும் பாஜகவையும் வீழ்த்தி நீங்க ஆட்சி கட்டில ஈஸியா போயிருக்கலாமே. நீங்க போலனாலும் நாங்க போயிருப்போமே, ஏன்னா இப்படி ஏன்னா இப்படி சுயநலம் பிடிச்சி திரியிறீங்க, இதுல வேற போற எல்லாரையும் வந்து கலாச்சிக்கிட்டு இருக்கீங்க. நேற்று வரைக்கும் உங்க சாட்டை துரைமுருகன் செங்கல் நம்ம செங்கோட்டையன் அண்ணனை வந்து புகழ்ந்து ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தாப்புல நீங்க கூட மேடையில ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்னன்னா அவங்க சின்ன அதிபர் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காப்புல செங்கோட்டையனா. என்னவோ இதுக்கு வாச்சாத்தி சம்பவங்கள்லாம் இவருக்கு இப்போதான் இன்னைக்குதான் வந்து அப்படியே காதுக்குள்ள வந்து பாஞ்சா மாதிரி, இவ்வளவு நாள் கோமால இருந்த மாதிரி இன்னைக்குதான் அப்படியே எடுத்து பொங்குறாப்புல அப்படியே பொங்கல். அவ்வளவு பயம் பதட்டம் எதுக்குன்னா இந்த பக்கம் ஆதரவு நிலைப்பாடு ஏறிக்கிட்டே இருக்கு, நம்ம பக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் பிப்ரவரி மாநாடு எல்லாரும் வந்துரு நான் மிரட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கூட்டு இருந்தாரு. நான் கூட அவர் முதல்ல பேசுற வரைக்கும் அண்ணன் வந்து நல்லா பேசுவாரு, அண்ணன் பேச்சுக்காகவாது அட்லீஸ்ட் இந்த இயற்கை, மண்வளம், ஆஹ் நிலவளம், கனிம வளம், காடு, மலை இதெல்லாம் பேசுறாரே, மாடு ஆடுங்கெல்லாம் பேசுறாரே, அதுக்காகவாது நம்ம கூட போயிட்டு வரலாம், சும்மா என்னதான் பேசுறாருன்னு கேட்போம், அண்ணன் பேசுறது ஒன்றும் கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே ரெமவா இருந்தவர் டபக்குன்னு அம்பியா மாறிட்டாரு. வந்துடுறா வந்துரு அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கிழவு கிழவு கட்ட ஏதாவது வீட்டுல ஆஹ் இழுத்துக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, ஆம்புலன்ஸ் தூக்கி போட்டா தூக்கிட்டு வந்துருன்றது. என்ன பேச்சு இதெல்லாம்? ஆஹ் தன்னிலேயே மறந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. இங்க போய் மைக்க போட்டா என்ன பேசுறது? ஏங்க நீங்க அவங்கள தற்கூரின்னு சொல்றீங்க, இவ்வளவு நாளா அவங்கள தற்கூரிகளை ஆக்கி வச்சது யாரு? இந்த திமுக அதிமுக தானு பேசிக்கிட்டு இருந்தவரு மேடையில ஏறி நாங்க என்ன தவெக கூட்டத்துக்கு போறது தற்கூரி கூட்டமா, அறிவில்லாத முட்டா கூட்டமா அப்படின்னு கேக்குறாரு. எது பிரச்சனை உங்களுக்கு? என்னதான் பிரச்சனை? நீங்க இது பேசுறது கரெக்டா இல்ல மேடையில பேசுறது கரெக்டா? மைக்கு முன்னாடி வேற பேசுற, மேடையில வேற பேசுற, ஏன் இவ்வளவு முரண்? மாத்தி மாத்தி கதை சொல்லி கதை சொல்லி இந்த பசங்களை ஏமாத்த முடியல. இந்த வாட்டி ஓட்டு வாங்கி வாங்கி எட்டு சதவீதம் எப்படியோ மைக்கு கிக்குன்னு பேசி ஈசி என் தம்பி என் இளவல் அண்ணன் வந்து இது வரணும்னு சொல்லி தம்பி ஆதரவு கொடுத்துட்டான்னு ஏதோ உருட்டி கிருட்டி எட்டு பர்சன்ட் வாங்கிட்டோம். இந்த எட்டு பர்சன்ட் வாங்கிட்டு நம்ம படுற பாடு இருக்கே, அதை காப்பாற்றணுமா இல்லை அதை இழந்துட்டு திரும்பவும் வந்து அங்கீகாரத்தை இழக்க போறோமா இல்லை அரசியலே வேணாம் அப்படின்ட்டு ஓர போறோமான்னு தெரியலன்ற பதட்டத்துல அண்ணன் ஒரு பக்கம் ப்ரெஷர்ல இருக்காப்புல. இப்படி கேப் விடாம அடிச்சா ஒரு பக்கம் பிஜேபி அவங்கள வச்சுதான் இங்க கேமே ஓடுது தமிழ்நாட்டுல. ஆனா அவங்களுக்கு இந்த கேம்ல சம்மந்தமே இல்லை. B J P B team, B J P C team, B J P D team, ஏபிசிடின்னு எல்லா டீமையும் பிஜேபி பக்கம் தள்ளிக்கிட்டு இருக்கு திமுக. அவரு என்ன சொல்லிட்டாரு, பொன் பொன் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, எங்களுடைய உண்மையான பி டீமே அமைச்சர் ரகுபதி தான்ட்டாரு. டபக்குன்னு குண்டு தூக்கி இப்படி போட்டு விட்டாரு. எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் தூக்கிட்டு வந்து எங்களுடைய பி டீம் சி டீம் கோத்து விட்டுக்கிட்டீங்க, நீங்க தானே எங்க பி டீம்ன்ட்டாரு. உண்மையை அவரும் உடச்சிட்டாரு. திமுக தான் பாஜகவின் பி டீம்ன்றதை ஒத்துக்கிட்டாரு முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இதுக்கு திமுக சைட்ல என்ன சொல்ல போறாங்களோ, என்ன உருட்ட போறாங்களோ ஒன்றும் தெரியல. ஆனா இவ்வளோ கலவரத்துக்கும் நடுவுல இந்த பக்கம் கிளுக்கிழுப்பா பனையூர் ஆஃபீஸ்ல பல வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. பல வேலைகள் மும்முரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வேலூர்ல நம்ம பசங்க போற இடங்கள்லாம் என்ன ஆகிட்டு இருக்குன்னா, இந்த எஸ்ஐஆர் இன்னொரு ஒரு வாரத்துல முடிய போகுது இல்லையா, அதற்கு யாரெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்காங்க, யாரெல்லாம் கொடுக்கல, ஏன் வந்து சில இடத்துல வந்து இன்னும் ஃபார்ம் வரல, யாருக்கெல்லாம் வரல அப்படின்னு ஒவ்வொரு வார்ட்லையும் பூத் வாரியா போயிட்டு அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பசங்க. எத்தனை பேருக்கு வந்திருக்கு, எத்தனை பேருக்கு இன்னும் பெண்டிங் இருக்கு, எத்தனை பேருக்கு வர வேண்டி இருக்கு, ஏன் கொடுக்கல, பூத்துக்கு வந்து ஸ்லிப் வந்து மிஸ் ஆயிருக்கா, இது எல்லாத்தையும் பசங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பசங்க எங்கெல்லாம் வேலைக்கு போறாங்களோ தவெக பசங்க மும்முரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற ரிப்போர்ட் தான் வருது. ஸோ எல்லா இடங்களையும் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப மும்முரமா வேலை செஞ்சுருக்காங்க. முக்கியமா இந்த டிசம்பர் நாலாம் தேதிக்கு பிறகு ஜனவரி நாலாம் தேதிக்குள்ள புதிய வாக்காளர்கள் சேர்க்கறது, நீக்கப்பட்டவர்கள் சேர்க்கறது, விடுபட்டவர்கள் சேர்க்கறது, இந்த வேலைகள்லாம் நடக்கும். ஸோ அப்பதான் நம்மளுடைய டாஸ்க் வந்து இன்னும் பெருசா இருக்கும். அவங்களும் வந்து மும்முரமா போயிட்டு இருக்காங்க. இது ஒரு லாங் வீடியோ தான். இந்த காணொலியை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த காணொலியில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.